Sammanthurai பிரதேசத்தில் ஊடகவியலாளர் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கடுமையான சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு இலங்கை உழைக்கும் ஊடகவியலாளர்கள் சங்கம் பொலிஸ் மா அதிபருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது. ஊடகவியலாளர்களை குறிவைத்து இவ்வாறான செயற்பாடுகள் தொடரும் நிலையில் இவ்வாறான சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக இதுவரை நீதி கிடைக்காமை மிகவும் வருந்தத்தக்கது. எனவே இச்சம்பவத்திற்கு பாரபட்சமற்ற முறையில் விரைவான விசாரணை நடத்தி சம்பவத்துடன் தொடர்புடைய தரப்பினர் மீது சட்டத்தை கடுமையாக அமல்படுத்தி நீதி கிடைக்க அரசு முன்வர வேண்டும் என குறித்த கடிதத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் காணாமல் போனதாக தேடப்பட்டு வந்த நபரின் சடலம் இன்று சனிக்கிழமை காலை முறிப்பு குளத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் முறிப்பு குள தடுப்பு அணையில் அந்த நபரின் துவிச்சக்கர வண்டி மற்றும் செருப்பு ஆகியன கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து முறிப்பு குளத்தில் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்நிலையில் இன்று அக்குளத்தில் அவரது சடலம் மிதந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. மட்டக்களப்பு வாகரை காயங்கேணி கடற்கரையில் இன்று சனிக்கிழமை மர்ம பொருள் ஒன்று கடலில் மிதந்து வந்து கரையொதுங்கியுள்ளது. குறித்த பகுதியிலிருந்து அந்த பொருள் கண்டெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியோர் ஊர்காவற்துறை பகுதிக்கு நேற்று வெள்ளிக்கிழமை மேற்பார்வைக்கு சென்று ஊர்காவற்துறை பகுதியில் காணப்படும் இறங்குதுறை மற்றும் அங்கு அமைந்துள்ள படகு திருத்தும் நிலையத்தையும் பார்வையிட்டுள்ளனர். கடந்த அரசாங்கத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு குறித்த படகு திருத்தும் நிலையமானது திறந்து வைக்கப்பட்ட போதும் தற்போது செயலிழந்து காணப்படுகின்றது. இந்நிலையத்தை இயங்க வைப்பதற்கு தகுந்த நடவடிக்கைகளை விரைவில் எடுப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து கடல் வழியாக இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட விவசாய பொருட்கள் இராணுவத்தினர் மற்றும் விசேட அதிரடி படையினரால் வேலணையில் கைப்பற்றப்பட்டுள்ளன. ராமேஸ்வரம் ஊடாக கடத்தி வரப்பட்ட எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட முப்பத்தொன்பது மூட்டை விவசாய பொருட்களை இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளன. கொண்டு வரப்பட்ட மூட்டைகள் அனைத்தும் சென்னையிலிருந்து பொது சேவை ஊடாக ராமநாதபுரத்திற்கு எடுத்து வந்தமை குறித்த ஆதாரங்கள் காணப்படுகின்றன. இவற்றை உடமையில் வைத்திருந்த மூன்று பேரையும் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு ஊர்காவற்துறை போலீசாரிடம் மேலதிக நடவடிக்கைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மன்னார் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வினை தற்காலிகமாக நிறுத்த மன்னார் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தீர்மானித்துள்ளது. குறித்த அறிவிப்பை ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க நேற்று வெள்ளிக்கிழமை மன்னார் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். காற்றாலை திட்டத்திற்கு கிராம மட்ட பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், கடற்தொழில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஒன்று சேர்ந்து பாரிய எதிர்ப்பை வெளிப்படுத்தியதை தொடர்ந்து காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்ற மக்கள் விரும்பாத செயற்பாடுகளை தொடர்ந்து முன்னெடுக்க முடியாது என தற்காலிக இடைநிறுத்தம் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மட்டக்களப்பு முன்னாள் ராயாங்க அமைச்சர் வியாழேந்திரன் வீட்டிற்கு முன்பாக துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த இளைஞரின் சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட அமைச்சரின் வாகன சாரதியை எதிர்வரும் பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் நேற்று வெள்ளிக்கிழமை பிறப்பித்துள்ளார். அமைச்சரின் வாகன சாரதி தனுசன் வெளிநாடு செல்ல இருந்த நிலையில் கடந்த வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டார். எதிர்வரும் பத்தாம் திகதிக்கு பின்னர் வர்த்தகர்களால் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டால் அவை மீண்டும் திருப்பி அனுப்பப்படும் என வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அரிசி இறக்குமதிக்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் பத்தாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த முப்பத்தோராம் திகதி வரை எண்பத்தாறாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி புளியம்பொக்கனையில் அமைந்திருந்த பாலத்தின் பாதுகாப்பு சீர் செய்யப்பட்டு மக்கள் பாதுகாப்புக்காக பயணிக்கக்கூடிய வகையில் பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த பாலத்தின் புனரமைப்பு பணிகள் இடைநிறுத்தப்பட்டு பாதுகாப்பு குறியீடுகளோ மின்விளக்குகளோ பொருத்தப்படாமல் இருந்தது. இதன் காரணமாக கடந்த முப்பத்தோராம் திகதி இடம்பெற்ற வீதி விபத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்தனர். இதனை பார்வையிட அப்பகுதிக்கு விஜயம் செய்த வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் உரிய அதிகாரிகளுக்கு கட்டளை பிறப்பித்திருந்தார். இதற்கு அமைவாக பாலத்தின் இரு பகுதியிலும் மின்விளக்கு பொருத்தப்பட்டுள்ளதுடன் வீதி பாதுகாப்பு குறிகாட்டிகளும் பொருத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.